ஹாய் மயில்குட்டி, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஸ்கூல்ல என்னென்னலாம் கலந்துக்க போற?
ஹாய். Speech, dance.
Speech, dance ரெண்டுமே வா? சூப்பர் மயில. சரி, இந்த ஸ்பீச்ல எதை நீ வந்து பாட போறியா, இல்ல என்ன பேச போறியா, என்ன எதை சொல்லு பார்க்கலாம்.
Twelve lines.
Okay.
Subramania Bharathiyar.
ஆ, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். ஆ, ஓகேடாமா. எது சொல்ற மயில?
ஏன் சொல்ல மாட்டேன்.
ஏய், நல்லா இருக்குடா. உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
தான் இதுவும் சொல்லு.
ஆமா, ம் சரி, ஓகே.
இருப்பா.
டான்ஸ்னா என்ன டான்ஸ் போட போற?
ஆ?
என்ன டான்ஸ் போட போற?
ஹிந்தி.
நீ எப்படி இருந்தாலும் நாளைக்கு நீ இப்போ ப்ரோக்ராம் போட போற, நான் அதை எடுத்து வீடியோல போட்டுருவேன்.
சும்மா அந்த இது மட்டும் ஒரு த்ரீ லைன்ஸ்.
எப்படி இருந்தாலும் நீ ஸ்பீச் பேசுவில்ல, செந்தமிழ்நாடு என்னும் போதினில், அது பாடுவில்ல, அதை நான் கண்டிப்பா எடுத்து போட்டுருவேன். So, அதனால இப்போ நீ ஒன்று பண்ண நல்லா இருக்கும், எக்ஸைட்டிங்கா இருக்கும். சொல்லு.
ஜஸ்ட் ஒரு ப்ரோமோ மாதிரி.
Promo.
ஆனா நான் என்னத்துக்கு சொல்லணும்?
Just சும்மா ஒரு promo டா.
நாளைக்கு சொல்லுவேன்.
ஆ.
நாளைக்கு சொன்னது இன்னைக்கு எடுத்து போட்டுறேன்.
சரி, ஓகே. அப்ப நாளைக்கு நீ சொன்னீங்கன்னா நாளை மறுநாள் போட்டுறேன், சரியா? ஓகேவா? சரி, ஓகே. வேற என்ன டான்ஸ்ல என்ன டான்ஸ் சாங் சாங் என்ன டான்ஸ் சாங்?
சாங் வந்து ஹிந்தில கொடுத்துருக்காங்க.
ஹிந்தி சாங்கடா மேல?
இந்தியன் சாங்.
ஆ.
ஹிந்தில.
இந்தியன் சாங் ஹிந்தில. ஆ, சரி, ஓகேடா மேல. சரி, ஓகே. நாளைக்கு நாங்க எல்லாமே பாக்குறோம் ஆர்வத்தோட, சரியா? சரி, ஓகே. வேற என்னப்பா செல்லக்குட்டி, நீ என்னடி பண்ணிருக்க?
அவன் நெக்ஸ்ட் இயர் தான் கலந்துக்குவான்.
ஆமாவா மயிலு?
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கெல்லாம் இல்ல.
அவன் சுபாஷ் சந்திர போஸ் கலந்துக்குவான் நெக்ஸ்ட் இயர்.
செகண்ட் அப்போ வந்தானே, அப்ப எல்லாம் ஸ்பீச் எல்லாம் இருக்கும்.
ஓகேடா.
போலீஸ் ஸ்பீச், டான்ஸ் எல்லாம் இருக்காது, ஸ்பீச் இருக்கும்.
சுபாஷ் சந்திர போஸ் பண்ணுவாங்க.
ஆ, ஓகே. சரி, ஓகே. நாளைக்கு ஆர்வத்தோட நாங்க எல்லாருமே எதிர்பார்க்கிறோம் வேதாவுடைய டான்ஸை. ஓகேவா? நான் எடுத்து போட போறேன்.
ஸ்பீச்சும்.
ஓகேடா மேல.
இருக்கு.
ஃபர்ஸ்ட்.
ஓகே, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
பாய் பாய் பாய்.
ஒரே.